Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. வேட்டையன் படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாத அக்டோபர் மாதம்? இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுகள் ஒரு பக்கம், இல்லை அக்டோபர் மாதமே இந்த படம் ரிலீஸ் ஆகாது, அதுலேயே வந்து தள்ளி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி பேச்சுகளும் ஒரு பக்கம் அடிபட்டு தான் இருக்குது. இந்த நிலையில தான் இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிடும், அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகிடும்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்த நிலையில இந்த படம் வந்து கண்டிப்பாக தீபாவளிக்கு வருது அப்படின்ற ஒரு பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோலிவுட் வட்டாரத்தில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக அடிபட்டுனது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, நேற்றைய தினம் வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் அந்த அசோசியேஷனும் சரி, அதேமாதிரி தேட்டர் ஓனர்ஸோடைய அசோசியேஷனும் சரி, ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் மீட்டிங் நடத்திருக்காங்க. கிட்டத்தட்ட அடுத்த 5 மாசத்துல நம்ம தமிழ் சினிமாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா, அதாவது டைரக்ட் தமிழ் மூவிஸ் மட்டுமே 150 படத்துக்கு மேலே வந்து ரிலீஸ்க்காக பெண்டிங்ல வெயிட்டிங்ல லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா காத்துன்னு இருக்கு. இத்தனை படத்தை நம்ம 5 மாசத்துல ரிலீஸ் ஆகணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு 30 படம் ரிலீஸ் பண்ணணும். அப்படி இருக்கும்போது நம்ம மேல மேல பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோ படங்கள் வரும்போது கூட எந்த படத்தையும் ரிலீஸ் பண்ண விடாம ஒரு 2 வாரத்துக்கு நம்ம வந்து பிளாக் பண்ணி வைக்கிறது வந்து சரி வராது. சின்ன படத்துக்கெல்லாம் வந்து நம்ம நசுக்கிற மாதிரி ஆயிடும். ஸோ அதனால நம்ம கொஞ்சம் வந்து அதுக்கேற்ற மாதிரி அலோகேட் பண்ணி நம்ம வந்து படங்களை நிறைய ரிலீஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். ஸோ மேலும் மேலும் இது தேங்கிக்கிட்டே போச்சுனாக்கா அது பெரிய தலைவலி ஆகிடும் நமக்கு. நம்ம இண்டஸ்ட்ரி நம்ம தான் வந்து வளர்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க பேசி அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்காங்க. ஸோ அதன் வாயிலாக அவங்க என்ன ஒரு முடிவு எடுத்திருக்காங்கனாக்கா, கண்டிப்பாக தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட படம் வருது, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. கூடவே வந்து எஸ்கேவுடைய அமரன் படமும் வருது. ஸோ அதுக்கேற்றா போல எப்படி தேட்டரை பிரிக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி தேட்டரை பிரிச்சுங்க. பிராந்திய படங்கள், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மற்ற மற்ற லாங்குவேஜில் வருது பார்த்தீங்களா, ஹிந்தியில் தெலுங்குல, அதோடைய ஸ்க்ரீன் கவுண்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. ஏன்னா இப்போ ஆந்திராவாக இருக்கட்டும் கர்நாடகா இருக்கட்டும், அவங்களாம் அவங்களுடைய ரீஜனல் லாங்குவேஜ் மூவிஸ்க்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதர் லாங்குவேஜில் வரக்கூடிய அதர் ரீஜன்லேருந்து வரக்கூடிய படங்களுக்கு கொஞ்சம் கம்மியான ஸ்க்ரீன்ஸ் கவுண்ட் கொடுத்தாலே போதும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஒரு முடிவெட்டிருக்காங்க. ஸோ இது இல்லாமல் இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயமும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. ஒருவேளை சூர்யாவுடைய கங்குவா படம் ஏதோ ஒரு காரணங்களுக்காக படம் வந்து ரிலீஸ் ஆகலை, டிலே ஆயிடுச்சுனாக்கா அந்த அக்டோபர் 10ஆம் தேதியில ரஜினி சாரோடைய வேட்டையன் படத்தை ரிலீஸ் பண்றதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் சைமல்டேனியஸாக நடந்து தான் இருக்கு. ஸோ அந்த டேட்டையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபிக்ஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்க. ஸோ இன்கேஸ் சூர்யாவோட படம் போஸ்ட்போன் ஆகும் பட்சத்தில் அந்த இடத்துல சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா ப்ரீபோன் பண்ணி வேட்டையன் படத்தை சீக்கிரமாகவே ரிலீஸ் பண்றதுக்கான பிளான்ஸும் நடந்துருக்கு. ஸோ கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் அக்டோபர் மாதம் படம் வருது. அது மேக்ஸிமம் தீபாவளியாக தான் இருக்கும். தீபாவளி வந்ததுனாக்கா கூடவே வந்து எஸ்கே படமும் வரும். மேபி அவங்க வேணா தள்ளி போடலாமே தவிர தலைவர் படம் கண்டிப்பாக அந்த வருஷம் தீபாவளிக்கு வருதுங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.